அனைத்து பெருமான்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய ஜோதிட கருத்துக்களை கேட்க வந்த அனைத்து சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்வ மணிமேகலையின் நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம். தலைமையில இருக்கக்கூடிய எமதருமை வசிஷ்ட ஐயா, அதாவது தென்னாட்டு சிங்கம் அவரு வசிஷ்ட ஐயா வந்து காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு நூலை அந்த மீனாட்சி அம்மனுடைய தயவால வடிச்சிருக்காரு. அதாவது ஒரு அற்புதமான விஷயம். அந்த ஜோதிடத்தை பத்திலாம் வந்து இப்ப பேசுனா அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. இப்ப நம்ம வந்தது வாழ்த்துறை வழங்குறதுக்கு. பிரகாஷை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவரு எனது அருமை தம்பி. நாங்க முத முதல்ல வந்து ஜோதிட பிரபஞ்ச யாகம்னு ஒண்ணு பண்ணியிருந்தோம். திருப்பி ஒரு நாள் சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சது. அஞ்சு பேர் அஞ்சு பேர் சந்திரன் ஐயா, தினேஷ், ஆஹ் பாலசுப்ரமணியம், பிரகாஷ், அஞ்சு பேர். அஞ்சு பேரும் சேர்ந்து எங்க வீட்டுல என்ன பண்ணான்னா வந்தாங்க. எதுக்கு வந்தான்னு தெரியல, எதுக்கோ என் ஆபீஸுக்கு வந்தாங்க எங்க வீட்டுக்கு. அப்ப அன்னைக்கு சாப்பாடே இல்லை, கம்மஞ்சோறு ஆக்கி வச்சிருந்தேன். எல்லாம் சட்டியோட எடுத்து வச்சு கரைச்சி ஆளுக்கு ஒரு சொம்பை குடிச்சிட்டு, ஏதாவது ஒண்ணு பண்ணணும்க்கா, ஜோதிடத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணணும்க்கா, ஒண்ணுமே எப்படிக்கா டெவலப் ஆகுறது அப்படின்னாங்க. ஆரம்ப புள்ளிகள். அப்போ வந்து நாங்க யதார்த்தமா நாங்க வந்து ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற ஜோதிட மீட்டிங்கை நாங்க ஒரு இன்னைக்கு வரைக்குமே ஒரு ஃபைல் போட்டு வச்சிருக்கோம். அதை நாங்க எடுத்து காமிச்சிட்டு இருந்தோம். போன பிரபஞ்ச யாகத்துல நாங்க பண்ணோம் பாருப்பா அப்படின்னு காமிச்சிட்டு இருந்தோம். அக்கா அடுத்த மீட்டிங் நம்ம இங்க கரூர்ல போட்டுடலாம்க்கா, எல்லாம் நாங்க பாத்துக்கிறோங்க்கா நானு. அப்போ ஜோதிட பிரபஞ்ச யாகம்னு எப்போன்னா கரெக்டா கொரோனா ஸ்டார்ட் ஆகுறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஆறு கிரகங்கள் ஒண்ணு சேருது, அதனால நம்ம ஒரு யாகத்தை போடுவோம், நெருப்பும் நீரும் ஆஹ் காற்றும் நெருப்பும் மோதி கொள்ள போகுது, பெரிய ஒரு பிரளயம் நடக்க போகுது நாட்டுல அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு காற்றை சுத்தப்படுத்துறதுக்காக ஒரு பிரபஞ்ச யாகம். நிஜமாலுமே பெரிய ஜோதிட ஆசான்கள் அந்த பிரபஞ்ச யாகத்தை நடத்தியிருந்தாங்கன்னா இன்னைக்கு எங்கேயோ போயிருப்பாங்க, கொண்டாடப்பட்டிருப்பாங்க. ஆனா நாங்க அஞ்சு பேருமே ஒரு அஹ், நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான்ங்கிறதுனால அந்த அளவுக்கு பேர் வாங்க முடியல. சேர்ந்து செஞ்சோம். அது நாட்டுக்கும் யூஸ் ஆச்சு, எங்க அஞ்சு பேர்த்தோட வளர்ச்சிக்கும் யூஸ் ஆச்சு. பயமுள்ள இப்ப அவரு சீதா சுரேசனா சொன்னாரு, கண்ணு தண்ணி அடிச்சவன் கண்ணு மாதிரியே இருக்கும், தூங்கவே மாட்டான் போல அப்படின்னு. ஆல்ரெடி அவன் தூங்கா நகரத்துலதான் இருக்காரு. அன்னை மீனாட்சியும் தூங்குறதில்ல, அவரும் தூங்குறது இல்ல. விடிய விடிய நாங்க பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு நிஜமாலுமே பத்திரிகையை முத முதல்ல ஜோதிடர்கள் ஒவ்வொருவருக்கும் கொண்டு போய் வீடு தேடி கொண்டு போய் கொடுத்து, இங்க இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள்லயும் அத்தனை ஜோசியருக்கும் வீடு வீடா கொண்டு போய் கொடுத்துட்டு அனைத்து பேர் காலிலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தோம். என்னுடைய லட்சியம் என்ன தெரியுமா? எனக்கு ஒரு சொந்த வீடு, என் பிள்ளைங்களுக்கு நல்ல வாழ்க்கை. எனக்கு அடுத்த ஒரு வருஷத்துலயே அது கிடைச்சிருச்சு.
தினேஷ் இன்னைக்கு எங்கேயோ போயிட்டாங்க. ஆனா இந்த மூணு பேருமே கல்யாணம் ஆகாத பசங்க. ஆனா இன்னைக்கு மூணு பேருமே கல்யாணம் பண்ணி அற்புதமா தம்பதிகளோட சேர்ந்து நிக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த ஒரு விதை, அந்த யாகத்துல, ஜோதிட பிரபஞ்ச யாகத்துல போட்ட விதை இன்னைக்கு எல்லாம் விருட்சமா நிக்கிறது. இத்தனை ஜோதிடர்கள் அழைச்சு பேச வைக்கிறது ரொம்ப பிரமிப்பாகவும் அந்த பிரபஞ்சத்துக்கு எங்களோட தலைவணங்கி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தம்பியை பொறுத்த வரைக்கும் இப்ப செந்தூரா அறக்கட்டளைன்னு வச்சிருக்கோம். அப்பவே ஒரு சின்ன ஒரு கருத்து பரிமாற்றம் நடந்தது. நாங்க கார்ல பத்திரிக்கை கொடுக்கறது பொள்ளாச்சி போயிட்டு இருக்கும்போது பாலசுப்ரமணியும் நானும் தினேஷும் ஜோதிடத்தை பத்தி அதிகமா பேசிக்கிட்டே போவோம். சந்திரனையா மண்டையை மட்டும்தான் ஆட்டுவார், வேற எதுவும் செய்ய மாட்டார். அப்ப என்னமோ இவர் சொல்ல போக பாலசுப்ரமணியம் என்னன்ட்டு அப்படி, உனக்கு ஜோசியத்தை பத்தி என்ன தெரியும்னு கேட்டாரு. அன்னைக்கு அவனுக்கு வந்தது பாருங்க ஒரு ஃபயரு. பிரகாஷ்க்கு பிரகாஷ் மறந்துட்டானா என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு இன்னும் ஞாபகத்துல இருக்கு. இங்க பாரு, நான் நின்னு காட்டுறேன் பாரு ஜோசியத்துல, நான் எங்க வர்றேன்னு பாரு, நான் ஜெயிச்சு காட்டுறேன் பாரு ஜோசியத்தை. ஜோசியம் வந்துச்சோ இல்லையோ, தாந்திரீகத்துல அவன் உச்சத்துக்கு வந்துட்டான். அது சந்தோஷமான ஒரு விஷயம். சரி, இப்போ என்ன வந்து இப்ப வாழ்த்து பேசுறதுக்கு அப்படிங்கும்போது மேடையில சரி நான் போனா ஏதாவது ஜோதிடத்தை நம்ம தங்கபாண்டியன் ஐயா சொல்லியிருக்காரு, மைக்க புடிச்சின்னா ஒரு பத்து பாயிண்டாவது சொல்லணும், அவன் தான் ஜோசியன்னு சொல்லுவாரு. எனது எனக்கு பிடிச்ச ரொம்ப மதிப்பு மிக்க மதிப்பளிக்கக்கூடிய ஒரு ஜோதிடத்துல மிகப்பெரிய ஒரு மனிதர் அப்படின்னா தங்கபாண்டியன் ஐயா தான். அவரு அவரு நீ பேசுறத மேடையில பேசுறத நான் கேட்கணும், எந்த மேடையில பேசுன, எங்க போய் பேசுறத கேட்க முடியல அப்படின்னாரு. நீ பேசுறத நான் மேடையில கேட்கணும், அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னாரு. இன்னைக்கு ஜன்னல் வழியா கேட்டுட்டு இருக்கேன். அப்படி ஒரு மாமனிதர். மதிப்பு தாயிங்கிற வார்த்தைக்கு இன்னைக்கு மறுவார்த்தை ஜோசியத்துல. ஜோதிடத்தை தப்பா யூஸ் பண்றவங்க அட்ரஸ் எல்லாம் போயிருவாங்க. அது ஜோசியம், ஜோதிட ஜோசியமே அவங்கள பாத்துக்கும், ஜோதிடமே அவங்கள பாத்துக்கும். ஆனா உண்மையாக அது ஒரு ஃபயர், அது ஒரு தூங்காம ஒரு மூலையில அப்படியே நம்மள அப்படியே தூங்க விடாத ஒரு ஃபயர். அதுக்கு உதாரணம் எங்க மதுரை யோகி ஐயா தான், பொன்னையா சாமிகள் தான். அவரை பார்த்துதான் ஜோசியம் இப்படிதான் சொல்லணும்னு உண்மையா நாளா தெரிஞ்சுக்கிட்டேன். காலபுருஷ தத்துவத்துக்குள்ள அந்த ராசி மண்டலத்துக்குள்ள தனியா இருக்கு. இப்ப நான் ஜோசியத்தை பத்தி பேசணும்னு வச்சுக்கோங்க, நான் மாட்டிக்குவேன். ஏன்னா எப்படி சொன்னாலும் அப்படி அல்லடிம்பாரு. இது நமக்கு தேவையா? நான் என்ன கருத்து சொன்னாலும் அப்படி எல்லாம் சொல்ல போறீங்க. அதுக்கு மேல போய் கொஞ்சம் வாஸ்து பத்தி பேசுறான்னா ரெண்டு ஜாம்பவான்கள் பேசிட்டு போயிட்டாங்க. நான் பரிகாரம் எடுக்கிறது இல்ல, தாந்திரீக ஜாம்பவான்களும் இருக்காங்க. அதனால ஒரு சில டிப்ஸ், ஒரு பெண்களுக்கான ஒரு டிப்ஸ் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிறவங்க நீங்க எல்லாம் குடும்ப பெண்களாக ஜோதிடத்தை தாண்டி ஒரு ஆன்மீக ஒரு சிந்தனைகளோடு இருக்கக்கூடிய பெண்மணிகள் அதிகமா இருக்கீங்க. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், பத்து பொருத்தம், கிரக பொருத்தம், கட்ட பொருத்தம், பரிகாரம், ஆஹ் செவ்வாய் தோஷ பரிகாரம், வாழை மரத்தை வெட்டுறது எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு. அதெல்லாம் முறையா செய்யணும். இதெல்லாம் இல்லைன்னு நான் சொல்ல வரல, எல்லாமே இருக்கு. செவ்வாய் தோஷம் இல்லைன்னு எவன் சொன்னாலும் கேட்காதீங்க, செவ்வாய் தோஷம் இருக்கு. செவ்வாய் பன்னெண்டு கடத்துல எங்கேயாவது ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யும். அது எப்படி அவனை இயக்குகிறதுங்கிறது தான் முக்கியம். அப்போ அவன் அவ்வளவு ஸ்பீடா இருக்கிறான்னு அந்த இப்ப அப்படியே முகுந்தன் மல்லி சொன்ன அப்படி, அதாவது யார் சொன்னா, செவ்வாய்னா ஆண், பேசணும்னு நாலு பேர் பேசினாங்கன்னா போய் அடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு அவரு, இந்தா சொன்னாரு. அப்போ அந்த வீரம், அந்த விவேகம், அந்த ஒரு விவேகம் இல்லாம ஒரு வீரத்தனத்தை காட்டுற ஒரு செவ்வாயினுடைய தோஷங்கள் இருக்கும்போது அதற்கு ஏற்ற பெண்ணாக கொடுத்தால் அப்பவே சண்டை கட்டிட்டு அப்பவே மறந்துடுவாங்க. அதனாலதான் செவ்வாய்க்கு செவ்வாயை கட்ட சொல்றாங்க. அந்த வேகத்துக்கு வேகம் கரெக்டா இருக்கும், ஃபயருக்கு ஃபயர் கரெக்டா இருக்கும். ராகுகேது தோஷம் அதுவும் இருக்கு, அதுவும் வேலையை கண்டிப்பா செய்யும். அதுக்கெல்லாம் நீங்க தோஷமா பார்க்க வேண்டாம், ஆனா அது வேலையை அது செய்யும், அது உண்மைதான். இப்போ ராகுகேது கிடையாது, செவ்வாய் தோஷம் கிடையாதுங்கிறவங்க ராகு ராகு கேது ராகு கால நேரம்னா பார்க்க வேண்டாம்னு சொல்லாம்ல, அவங்க எல்லாம் நல்ல நேரம் பார்த்து பூஜை போடுறாங்க, அதெல்லாம் ஏன்னு தெரியல. இப்படி ஒரு மாற்று கருத்தெல்லாம் இருக்கு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க இப்ப திருமணம் அப்படிங்கிற விஷயத்துல நான் மக்கள்கிட்ட கேட்டுக்கிற ஒரே விஷயம், அதுவும் பெண்மணிகள் எல்லாம் வந்திருக்கீங்க, கேட்டுக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அதுக்கு ஒரு சில விதிகளை சொல்றேன். என்ன விதினா, முதல்ல ஒரு பொண்ணு பார்க்க போனீங்க அப்படின்னா உங்க வீட்டுல பொண்ணு இல்லைன்னா இந்த பொண்ணை நான் என் பெத்த பொண்ணு மாதிரி பாத்துக்குவேன்னு உத்தரவாதம் கொடுங்க. முதல்ல என்ன கஷ்டம் வந்தாலும் என் புள்ள மாதிரி பாத்துக்குவேங்கிற உத்தரவாதத்தை கொடுங்க, அந்த நம்பிக்கையை காப்பாத்துங்க. ரெண்டாவது, உங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா என் பொண்ணுக்கு என்னவெல்லாம் செய்வனோ அதே மாதிரி என் மருமகளுக்கும் செய்வேன்னு சொல்லி ஏத்துக்கணும். நீங்க அது ஒண்ணு இல்ல, ஒரு முளை பூ வாங்குனீங்கன்னா மருமகளுக்கும் ஒரு முளை பூ வாங்குங்க. இதுதான் அங்க இருக்கிற விஷயம். ஒரு பவுன் செஞ்சு உங்க பொண்ணு கொடுத்தீங்கன்னா அந்த மருமகளுக்கும் கொடுங்க, அவ்வளவுதான். இதுல வேற கான்செப்டே இல்லை. மகளை ஒரு மாதிரி மருமகளை ஒரு மாதிரி பார்க்காதீங்க. மூணாவது விஷயம், நீங்க நல்ல லக்ஸரியான பொண்ணு வேணும், மாடர்னா வேணும், நல்லா படிச்ச பொண்ணா வேணும், தோல் வெள்ளையா வேணும், தசு புசுன்னு இங்கிலீஷ் பேசணும்னு அழகான பொண்ணு வேணும்னு கேக்குறீங்க. பொண்ணு கேட்கும்போது எல்லாருமே நம்ம பையனுக்கு வெள்ளையா இருக்கணும், அழகா இருக்கணும், படிச்சிருக்கணும், மாடர்னா இருக்கணும்னு கேக்குறீங்க. ஆனா கல்யாணம் பண்ணிட்டு வந்த உடனே அதுக்குண்டான ரெஸ்பான்சிபிலிட்டி யாருமே கொடுக்கறது இல்லை, எந்த மாமியாரும் கொடுக்கறது இல்லை. இதை எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். என்னன்னா பேசிட்டா நம்ம உள்ள கால் மேல கால் போட்டு உட்காந்து ஆட்டிட்டு உட்காந்துருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா அந்த பொண்ணு உட்காந்துருக்க கூடாது. இவெல்லாம் படிச்சுட்டேங்கிற திமிர்ல இவர் ஒரு பெரிய டாடா பிர்லா வீட்டுல இருந்து பிறந்தா இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா உங்க மனசுக்குள்ள வந்துடும். சொல்றீங்களா இல்லையா, மனசுக்குள்ள வந்துடும். அப்போ இந்த இடத்துல நம்ம எந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த இடத்துல இருந்து, உயர்ந்த குணத்துல இருந்து, உயர்ந்த குணத்துல இருந்து ஒரு பொண்ணை எடுக்கிறோமோ அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த பொண்ணுக்கு கொடுங்க. நாலாவது, ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணணும்னாங்க. ஆயிரம் பொய்யெல்லாம் கிடையாது, ஆயிரம் தடவை போய் சொல்லி கல்யாணம் பண்ணணும்னாங்க. ஆயிரம் தடவை போய் உங்களுடைய உத்தரவாதத்தை கொடுத்து தான் அந்த பொண்ணை நீங்க எடுக்கணும்னு சொன்னாங்க. அதை விட்டுட்டு ஆயிரம் பொய் போய் சொல்லி நீங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்தோடனே அந்த பிள்ளையோட எதிர்பார்ப்பு ஒரு இடத்துல உடைஞ்சது அப்படின்னா அது உங்க மகனுடைய வாழ்க்கையை முற்றிலும் சிதைக்கும். உங்க குடும்பத்து மேல உங்க சொந்த பந்தத்து மேல இருக்கிற மரியாதை சுத்தமா போயிடும். நம்மளுடைய பரம்பரை மரியாதைய போக்குறதுக்கு நம்மளே காரணமா இருக்கக்கூடாது. அது என்ன இருக்கோ உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நீங்க ஓப்பனா சொல்லி விருப்பம் இருந்தா கொடுக்கட்டும், விருப்பம் இல்லைன்னா விட்டுறட்டும். அதுக்காக பொய் பேசி யாரும் ஒரு பொண்ணை எடுக்கவே எடுக்காதீங்க. தயவு செஞ்சு எல்லாத்துக்கிட்டையும் நான் கேட்டுக்கிற விஷயம், இன்னைக்கு நிறைய டைவர்ஸும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத வாழ்க்கையும் ஆம்பளையே இல்லைன்னு சொல்லிட்டு போற விஷயமும் இந்த ஒரு விஷயத்தினாலதான் நடக்குது. ஏமாற்றம். ஏமாத்தாதீங்க, உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ணுங்க. சொல்றவன் வந்து புரோக்கரோ அல்லது சொந்தக்காரனோ ஒரு பொய்ய சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான். கடைசியில நானா சொன்னேன்னு திரும்பி நின்னுக்கிறது மாப்பிள்ளை ஊர். இதையும் செய்யாதீங்க. இதுக்கு மேலதான் ஜோதிடம் பேசப்படும். உங்க ஜாதகத்துல உங்க குடும்பத்துக்கு என்ன பொண்ணு வரணும்னு இருக்குதோ, எந்த குடும்பம் வரணும்னு இருக்குதோ அந்த பொண்ணு உங்களை தேடி வரும். ஆனா அந்த பொண்ணை நமக்கு கிடைச்ச பாக்கியமாக நினைச்சு வாழ்ந்தீங்கன்னா ஜாதகத்துல இருக்கிற தோஷமும் ஒண்ணும் செய்யாது, ஜாதகத்துல இருக்கிற கிரகமும் ஒண்ணும் செய்யாது, முன்னோர்கள் சாபமும் ஒண்ணும் செய்யாது. அவங்களுடைய சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க நூறாண்டு காலம் அனுசரிச்சு வாழ்றதுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு கொடுக்கும். ஏன்னா உண்மை நம்பிக்கை இருந்ததுன்னா புத்திர தோஷமாகுது, முன்னோர்கள் தோஷமாகுது, எதுவுமே இருக்காது. உண்மையும் நம்பிக்கையும் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடம் ஜெயிக்கும். இன்னைக்கு நிறைய டைவர்ஸ் கடைசி. ஏன்னா இந்த ஜோசியத்தை பார்த்துட்டு நாங்க படுற பாடு இருக்கே, பெரும் பாடுங்க. பொருத்தத்துக்கு கொண்டு வந்து ஜாதகத்தை கொடுத்துட்டு என்னென்ன கேள்வியெல்லாம் கேக்குறாங்க தெரியுமா? ஏமா வசியம் ஐயா, ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க மேடம் நிற்கும் போது நாங்க பேசுன என்ன கத்துக்க தெரியுமா? ஜாதகத்தை கொண்டாந்து ஜாதகத்தை கொண்டாந்து கொடுத்துட்டு நாங்க படுற பாடு, பொருத்தம் கிரகம் பொருத்தம் இல்லைன்னாலும் கிரக பொருத்தம் நல்லா இருக்கு, பத்து பொருத்தம் கம்மியா இருந்தாலும் கிரக பொருத்தம் நல்லா இருக்கு, குடும்பம் நல்லா இருக்கு, கல்யாணம் பண்ணியானா இந்த யோனி பொருத்தம் இருக்கா அப்படின்னு கேட்டேன். ஆஹ் யோனி அப்படின்னா என்னையான்னு கேட்டேன் நான். யோனி பொருத்தம் இல்லைன்னா புருஷன் பொண்டாட்டி திருப்தி இல்லாம பிரிச்சிருவாங்களாமே. ஏய்யா நம்ம இந்த பட்டு வண்ண ரோசாவான்னு என்னைக்கே வடிவுக்கரசி பாடிட்டு போயிருச்சு, ராஜேஷு வடிவுக்கரசியும்.
கணவனுக்கு எந்த ஒரு குறை இருந்தாலும் அனுசரிச்சு அனுசரிச்சு வாழக்கூடிய தன்மை அவனிடம் இருக்கும் உண்மை வந்து வாழ வைக்கும். இது அருமையான ஒரு விஷயமா இருக்கு. யோனி பொருத்தம் அப்படின்ற ஒரு விஷயம் மர்ம உறுப்பு உறுப்புகள் சார்ந்ததல்ல, மிருகங்களினுடைய குணங்களை சார்ந்தது. அது ஒவ்வொரு குணம், ஒவ்வொரு கிரகத்தை ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு மிருகத்தை வச்சிருக்கான். ஏன் வச்சிருக்கான்னா அந்த குணங்களை பொறுத்து வச்சிருக்கான். இப்போ இது இதை கொண்டு வந்து வேற இடத்துல சொருகுறாங்க. எங்க உடம்போட உடம்போட சைஸ்ல கொண்டு வந்து நிறுத்துறாங்க. இதெல்லாம் தப்பு. இப்படி எல்லாம் வந்து பொருத்தங்கள் பாக்குறது தப்பு. நீங்க மனசார ஒரு பொண்ணு உங்க வீட்டுக்கு வருதுன்னா நல்லபடியா வச்சு வாழணுங்கிறது உண்மையையும் யதார்த்தத்தையும் நம்பிக்கையும் அவளுக்காக கஷ்டப்படுறதையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா டைவர்ஸ் குறையும், புத்திரபாக்கியங்கிற ஒரு விஷயம் கை மேல கிடைக்கும். இப்போ நம்ம பிரகாஷ்க்கு குழந்தை குழந்தை அப்படிங்கிற ஒரு விஷயம் அடுத்த வருஷம் குழந்தை வந்துரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. இந்த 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 மண்ணு சங்கம் வைத்து சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மண்ணு, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மண்ணு. இப்போ ரெண்டாவது தடவை அந்த மதுரை மாநாட்டுக்கு நான் மதுரை மீட்டிங்க்கு வந்திருக்கிறேன். இப்போ இதுல அடுத்த வருஷம் குழந்தை அப்படின்னா இப்ப இதுல எனக்கு ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் தோணுச்சு. புத்திரஸ்தானம் லேட் ஆகுறது, குழந்தை லேட் ஆகுது, கர்ப்பப்பையில ஆஹ் அது என்ன சொல்லுவாங்க, கர்ப்பப்பையில நீர் கோர்த்து இருக்குது, கர்ப்பப்பையில சுத்தம் பண்ணணும், இப்படி எல்லாம் புத்திரபாக்கியம் லேட் ஆகி தான் கிடைக்கும் இப்படி எல்லாம் சொல்றவங்க செவ்வாயினுடைய பாதிப்புனாலதான் சொல்றாங்க. அப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ணுங்கன்னா, நீங்க ஒண்ணு வேண்டாம், மாசம் ஆனதுக்கு அப்புறம் என்னென்ன கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்களோ அதையெல்லாம் ஒரு முன்னாடியே ஒரு மூணு மாசத்துக்கு கொடுங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா ஒண்ணு இல்ல, நித்யானந்தா ஃபேமஸ் ஆனது எதனால தெரியுமா? அண்ணாச்சி பழத்தினால. நித்யானந்தா அந்த திருவண்ணாமலையில ஆஹ் எம்பெருமான பரமசிவனுடைய சன்னதியில அவர் ஃபேமஸ் ஆனதுக்கு காரணம் அண்ணாச்சி பழத்தை ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்து குழந்தை பிறந்ததுனாலதான் நித்யானந்தா ஃபேமஸ் ஆனது. அண்ணாச்சி பழம் அந்த ஆரஞ்சு கலர்ல இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய காரகத்துல இருக்கக்கூடிய பழங்கள் அத்தனையுமே கர்ப்பப்பையில இருக்கிற கிருமி சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் அடுத்து புத்திரபாக்கியம் ஹெல்த்தியா, குறைபாடு இல்லாம, ரத்த குறைவு ரத்த குறைபாடு இல்லாம, ரத்த சோகை இல்லாம ஹெல்த்தியான ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு இந்த ஆரஞ்சு கலர்ல இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாம் பயன்படும். பப்பாளி, அண்ணாச்சி பழம், ஆரஞ்சு, இதே ரத்தம் ஊறுறதுக்குன்னு கேரட்டு எல்லாமே பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்ல இருக்கும். இந்த பழங்கள் எல்லாம் பாருங்க, முன்னோர்கள் இறைவன் பஞ்சபூதங்கள் வகுத்து கொடுத்துருக்குது நமக்கு. பப்பாளி பழத்தை சாப்பிட்டா கரு களைஞ்சிருவாங்க. நீங்க கருவே உண்டா இல்லையா, ஒரு மூணு மாசத்துக்கு பப்பாளி பழத்தை சாப்பிட்டு பாருங்க, நீங்க ஆஸ்பத்திரி எல்லாம் போக வேண்டாம். அவன் சத்து மாத்திரையை கொடுத்து அதுல ஏகப்பட்ட உடம்பு இப்படி ஆயிரும் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி.
நீங்க அன்னாச்சி பழம்லாம் சாப்பிட்டு பாருங்க, உடம்புல இருக்கிற கிருமி அந்த கர்ப்பப்பையெல்லாம் சுத்தம் பண்ணி ஃப்ரெஷ்ஷப்பா ஒரு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து புருஷன் முன்னாடி சேர்ந்து பாருங்க, குழந்தை பிறக்குதா இல்லையான்னு பாருங்க. முன்னோர்கள் எழுதி வச்ச விதியெல்லாம் விட்டுவிட்டு எங்கெங்கேயோ பரிகாரம் சூட்சமம் ஹாஸ்பிட்டல். இப்ப ஹோமியோபதி அம்மா ஒருத்தவங்க இருந்தாங்க. இது என்னுடைய அனுபவம். நான் ஒரு ப பதினஞ்சு வருஷம் ஆச்சு நான் இந்த ஃபீல்டுக்கு வந்து. ஜாதகம் பார்க்க வந்த ஒரே வருஷத்துல என் தொண்டை பேச முடியாம போச்சு. என் தொண்டை வந்து இந்த ரெண்டு நாவியும் வீங்கி, ஏன்னா ஜோசியத்தை ஜோசியமா சொன்னா தானே, முக்குனா என்ன பண்ணும், அடி வயிற்றுல இருந்து முக்கிறது, இப்படி பேசுறது, மைக்கே தேவையில்லை அப்படி. அப்போ ரொம்ப ஒரு ஆர்வ கோளாறுல பேசி பேசி தொண்டை நாவி ரெண்டும் வீங்கி அடைச்சிச்சு. அது என்னாச்சுன்னா, நானும் எல்லா டாக்டர்கிட்டையும் போய் செக் பண்ணும்போது அறுவை சிகிச்சை பண்ணணும்ட்டாங்க. ஏன்னா தொண்டையில கத்தி வச்சா தொ-, தொண்டை விளங்குமா? நான் ஜோசியம், நீ என்னம்மா பண்றேன்னாங்க. நான் ஜோசியம் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு. ஜோசியம் பார்க்கணும் எழுதி எழுதி கொடுங்க. ஏன்னா வந்தே ஒரு வருஷம் தான் ஆகுது, எழுதி எழுதி கொடுத்து நான் எந்த சம்பா எதை வச்சு சம்பாதிக்கிறதுன்னு கேட்டப்ப ஆப்ரேஷன் ஒண்ணுதான் வழின்ட்டாங்க. கடைசியில ஒரு ஹோமியோபதி டாக்டர், நான் ஜாதகம் பார்க்க போன ஒரு அண்ணா எனக்கு கொடுத்து, மீனாட்சி சண்முகம்னு எங்க கரூர்ல இருக்காங்க ஹோமியோபதி, அவங்கள்ட்ட போய் ஒரே ஒரு நூறு ரூபா தான், அஞ்சு ஜீரக மிட்டாய் கொடுத்தாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி அஞ்சு ஜீரக மிட்டாய், சாப்பிட்டதுக்கு அப்புறம் அஞ்சு ஜீரக மிட்டாய் சாப்பிடு தொண்டை சரியாயிருந்தாரு. அதை செக் பண்றதுக்குள்ள அவர் கேட்டது, நீ என்னம்மா பண்ணிட்டு இருக்க? நாங்க ஜாதகம் என்னமோ சொல்றியாமா? நாங்க ஆமானதுக்கு ஆஹ் ஆமான்னு சொன்னதுக்கு அவர் ஜோதிடத்துல பிரிச்சு மேஞ்சாரு பாருங்க. நான் ஒரு வருஷம் தான் அவரு அவர் அவர் அனுபவத்து கடைசி என்னன்னு கேட்டா, அவர் எல்லா ஜோதிடத்துல இருக்கிற அத்தனையும் படிச்சுட்டு மருத்துவத்துக்கும் போயிட்டு எல்லாத்துக்கும் போயிட்டு கடைசியில ஹோமியோபதி பெஸ்ட்னு அதுக்கு வந்திருந்தாரு. அப்பேற்பட்ட மனுஷன் ஒரு லைட் அடிச்சு பார்த்துட்டு ரெ-, ஒரு ரெண்டு டப்பா மாத்திரை தான் கொடுத்தாரு, அஞ்சு அஞ்சு மாத்திரை. இன்னைக்கு வரைக்கும் பதினஞ்சு வருஷம் ஆகுது, இன்னைக்கு வரைக்கும் முக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா தொண்டைக்கு எதுவுமே ஆகுது. இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு விஷயத்த சொல்லும் போது இதுக்கு ஜோதிடம் தேவை. ஜோதிடத்துல மருத்துவம் வந்து எந்த வகையில படிக்கணும் அப்படிங்கிற, எந்த வகையில போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணுங்கிறது ஜோதிடத்தை பாருங்க. எது எதுக்குதான் ஜோசியம் பார்க்கணுங்கிறத விட்டுட்டு எது எதுக்கெல்லாம் ஜோசியத்தை தவிர மத்த விஷயத்தை பார்க்கணுங்கிற விஷயம் இன்னைக்கு அதிகமா போயிருச்சு. சொன்ன மாதிரி ஆசையும் ஆசைக்கும் பயத்துக்கும் தான் இன்னைக்கு மெயினா அடிபணிஞ்சு போயிட்டு இருக்கிற உலகமா போச்சு. அதை ரெண்டையும் எடுத்துட்டு யதார்த்தத்துக்கும் உண்மைக்கும் நம்பிக்கையாகவும் வாழ்க்கையை தொடங்குங்க. நிஜமாலுமே இந்த ஒரு வருஷத்துல எல்லாமே டெவலப் ஆகி நல்ல நிலைமையில அமைதியா சந்தோஷமா வாழ்வீங்கிறத நிறைவு செஞ்சுட்டு இதோட என்னுடைய பேச்சை நிறைவு செஞ்சு இங்க கூடியிருக்கிற அனைவரும் ஆழ்வோல் தலைகளைத்து அருகது போல் வேறுண்டு மூங்கில் போல் கிளைகளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வேண்டும் என வேண்டி பிரகாஷையும் அவருடைய மனைவியாரையும் மேடைக்கு அழைக்கிறேன். ஒரு சின்ன மரியாதை.